வணக்கம். ஒருவருடைய வாழ்க்கையில் பணத்தின் தேவை அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. இந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் பல வழிகளில் அனைவருமே முயற்சி செய்கிறோம். பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக முயற்சி செய்வதை விட வருகின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாய்ப்பே கிடைக்காம கஷ்டப்படுறவங்களும் இருக்குவா இருக்கிறாங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மயில் தோகையை வீட்டில் எந்த இடத்துல வைக்கிறதன் மூலமாக பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான ஆகர்ஷண சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் மயில் தொகை அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இருக்குது. முருகனின் வாகனமாக திகழக்கூடிய மயிலில் இருந்து பெறப்படும் இந்த மயில் தொகையானது முருகனின் பரிபூரண அருளை பெற்ற பொருளாகவும் இருக்குது. யாருடைய வீட்டில் மயில் தொகை இருக்கோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்காது, நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், நோய் நொடிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். பாம்பை எதிர்க்கும் குணம் கொண்டது தான் மயில் அப்படிங்கிறதுனால மயில் தொகையை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது பாம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும்னு சொல்லப்படுது. அதாவது கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள்னு எல்லாமே நம்மளுக்கு பாதிப்புகளை குறைவாக கொடுக்கும். அதே மாதிரி முற்றிலுமே நீங்கக்கூடிய அளவுக்கு மயில் தொகை சக்தி வாய்ந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு தேவையான வாய்ப்புகளை நம்மை தேடி வர வைக்கும் ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டதான் மயில் தொகை இருக்குது. அதோடு நிற்காமல் பண வரவையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொண்டதாக இந்த மயில் தொகை இருக்குது. அப்படிப்பட்ட இந்த மயில் தொகையை நம்ம வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் முருகனின் படத்துடன் இணைஞ்சவாறு வச்சு வழிபடும் போது அதை விட சிறப்பு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி தலைவாசலின் இரண்டு புறமும் நம்ம மயில் தொகை வைப்பதன் மூலம் வீட்டிற்குள் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் வராது, பணவரவு மேலும் அதிகரிக்கும். அதே மாதிரி தலைவாசல் கதவின் பின்புறமாக மயில் தொகை வைப்பது இன்னும் சிறந்தது. இதன் மூலமும் பணம் வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பான முறையில் வீட்டில் யாராவது ஒருவருக்காக ஒருவருக்காவது ராகு அல்லது கேது போன்ற கிரகங்களின் சஞ்சாரம் ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையில் இதை வீட்டு நிலைவாசலின் பின்புறம் வைக்கும் பொழுது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும்னு சொல்லப்படுது. முருகனின் வாகனமான மயில் தொகையை நாம் நம் வீட்டில் வைக்கிறதுனால பணவரவை அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷத்திலிருந்தும் விலக முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.